எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் திறமையை மட்டும் நம்பி கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட முழு திறமையை இறக்கி இன்னைக்கு one of the super star in Tamil சினிமான்னு ஆணித்தரமாக சொல்லலாம் எஸ்கே. சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் மெரினா படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து எவ்வளவோ சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள், பிளாக் பஸ்டர் படங்கள்னு கொடுத்துருக்காரு. ரீசெண்டாக எஸ்கேவோட அமரன் பாக்ஸ் ஆஃபீஸில் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி முந்நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ண தமிழ் ஹீரோஸ் லிஸ்ட்டில் எஸ்கேவும் ஒருத்தர். இன்னும் அடுத்தடுத்த படங்கள் எஸ்கேக்கு வந்துட்டே இருக்கு. என்னதான் சிவகார்த்திகேயன் எக்கச்சக்கமான படங்களை நடித்தாலும் ஒரு சில முக்கியமான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இன் this video சிவகார்த்திகேயன் தவறவிட்ட டாப் த்ரீ பிளாக்பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். நம்பர் த்ரீ சூரரை போற்று. சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணி டூ டி என்டர்டெயின்மெண்ட், சிக்கியா என்டர்டெயின்மெண்ட் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சூரரை போற்று. இந்த படத்தில் சூர்யா, அபர்ணா பாலமுரளி, ஊர்வசி, கருணாஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நிகேத் பொம்மிரெட்டியோட தரமான சினிமோட்டோகிராஃபியில் சதீஷ் சூர்யாவோட எடிட்டில் வந்த படம். ஜிவி பிரகாஷ் தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம் கொடுத்திருப்பாரு. சூர்யாவோட தரமான நடிப்பும் அபர்ணா பாலமுரளி, ஊர்வசியோட கலங்கடிக்கிற நடிப்பும் படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கி விட்டுச்சு. படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆனால் இன்னும் மிரட்டலாக இருந்திருக்கும். ஹார்ட் லாக் படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் சுதா கொங்கரா ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் எஸ்கேட்ட தான் கொண்டு போயிருக்காங்க. பட் எஸ்கே இந்த படத்தை நடிக்க நோ சொல்லி ஓகே பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த படத்துக்கு சூர்யா ஓகே சொல்லி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை எஸ்கே தவற விட்டார்னே சொல்லலாம். Number two Maharaja. Nithilan Swaminathan direct பண்ணி the road think studios, fashion studio சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளிவந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் மகாராஜா. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்டி, சச்சனா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அஜனீஷ் லோக்நாத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் போட்டிருப்பாரு. தினேஷ் புருஷோத்தமனோட வெறித்தனமான சினிமாட்டோகிராஃபியில் ஃபிலோமினோட எடிட்ல வந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் தாறுமாறில் ஹிட்டை கொடுத்து படமும் நூறு நாளுக்கு மேலே ஓடுச்சு. இந்த மகாராஜா படத்தோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் சாந்தனுட்ட கொண்டு போன நித்திலன், சாந்தனு இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண, அப்புறம் ஸ்டோரியை எஸ்கேட்டை கொண்டு போய் அவரும் இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண, அப்புறம் விஜய் சேதுபதி ஓகே சொல்லி நடித்து படம் தாறுமாறில் ஹிட்டாச்சு. இந்த மகாராஜா படத்தை எஸ்கே மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். Number one Siddha. Sivakarthikeyan miss பண்ண படங்களில் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிக்கிற படம் சித்தா. எஸ் யு அருண்குமார் டைரக்ட் பண்ணி சித்தார்த், நிமிஷா சஜயன், அஞ்சலி நாயர் மற்றும் படம் நடிச்சிருப்பாங்க. பாலசுப்ரமணியனோட சினிமாட்டோகிராஃபியில் சுரேஷ் ஏ பிரசாத்தோட எடிட்டில் வந்த படம். திபுனன் தாமஸ், சந்தோஷ் நாராயணன், விஷால் சந்திரசேகர் சேர்ந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாங்க இந்த படத்துக்கு. ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் இடையே உள்ள அழகான உறவை காட்டியிருப்பாங்க இந்த படத்தில். இந்த படத்தோட ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் எஸ்கேட்ட கொண்டு போன எஸ் யு அருண்குமார், எஸ்கே அந்த நேரம் வேற வேற படங்கள் பண்ணிட்டு இருந்தனால இந்த படத்தை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம்.
அப்புறம் இந்த படத்தில் சித்தார்த் நடிக்க ஓகே சொல்லி அவரோட தரமான நடிப்பில் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் எஸ்கே மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். மேலும் எஸ்கே ராஜாராணி படத்தையும் டாடா படத்தையும் இந்தியன் டூவில் சித்தார்த் கேரக்டர்லையும் என்றென்று புன்னகை படத்தையும் மிஸ் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். பட் இந்த படங்கள்லாம் மிஸ் பண்ணியிருந்தாலும் எஸ்கே இன்னைக்கு தமிழ் சினிமாவில் one of the top heroes லிஸ்ட்டில் இருக்கார். அடுத்தது எஸ்கேவோட படங்கள் வந்துட்டே இருக்கு. ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் ஒரு படம், சுதா கொங்கரா டைரக்ஷனில் ஒரு படம்னு வந்துட்டே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எஸ்கே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. எஸ்கே மிஸ் பண்ண படங்களில் டாப் த்ரீ லிஸ்ட் படங்கள் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற படங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.